Theera Media subscribers எல்லோருக்கும் இனிய வணக்கம். நான் விஜயநாதன் குமணன். இன்றைக்கு இந்த வீடியோவில் சுற்றுலா பயணிகளிடம் தங்களுடைய கைவரிசையை காட்டிய நம்மவர் பற்றிய ஒரு பதிவாக இந்த வீடியோ இருக்க போகிறது. அது மட்டுமல்லாமல் நேற்றைய வீடியோவில் மிக முக்கியமான ஒரு விடயத்தை பற்றி பேசியிருந்தேன். அதாவது வவுனியாவில் இருக்கின்ற உணவகங்கள் அதிரடியாக தொடர்ச்சியாக மூடப்பட்டு வருகின்ற விடயம் பற்றியும் ஒரு தகவலை உங்களுக்கு தந்திருக்கின்றேன். அது சம்பந்தமான சில ஆராய்வுகளை மேற்கொண்டு அதற்கான விளக்கங்களையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு தருவதற்காக காத்திருக்கின்றேன். அதற்கு முன்னதாக தீராவினுடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பான நேயர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். அப்போ தான் தொடர்ச்சியாக நாங்கள் தருகின்ற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். அத்தோடு நிறுத்திவிடாமல் வீடியோவை பார்க்கின்ற உறவுகள் நிச்சயமாக உங்கள் நண்பர்களுக்கு உறவுகளுக்கு அப்படியே கொஞ்சம் ஷேர் பண்ணிவிட்டுக் கொள்ளுங்கள். ஷார்ட் வீடியோ பார்க்குற நேயர்கள் தீராவின் யூடியூப் பக்கத்தில் முழுமையான வீடியோ இருக்கிறது, சென்று பார்வையிடுங்கள். நேபாளத்திலிருந்து எங்களுடைய நாட்டிற்கு வருகை தந்த சுற்றுலா பயணியான ஒரு பெண்ணொருவரிடம் ஒரு ஆட்டோ ஓட்டுநர் வந்து குறுகிய தூரம் அந்த பெண் பயணம் செய்தமைக்காக அவரிடமிருந்து 30,000 ரூபாய் பணத்தை பெற்றிருக்கிறார். அப்போ வெளிநாட்டுக்காரருக்கு வந்து எங்களுடைய நாட்டினுடைய பணப்பெறுமதி தெரியாத ஒரு காரணம். அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவர் அந்த பெண்ணிடம் 30,000 ரூபாய் பணத்தை பெற்றிருக்கிறார். அந்த ஒரு குறுகிய தூரம் ஆட்டோவை பயணம் செய்தமைக்காக அவருடைய ஹயர் காசாக. இது சம்பந்தமாக அந்த பெண் உண்மைத்தன்மையை அறிந்து நான் நினைக்கிறேன் காவல்துறையை நாடியிருக்கிறார்கள் போல் இருக்கிறது. உடனடியாக காவல்துறையினர் அந்த பெண்ணிடம் அவருடைய அங்க அடையாளங்களை கேட்டு தெரிந்துவிட்டு கடந்த 11ஆம் திகதி காவல்துறை போக்குவரத்து பிரிவினரால் அந்த நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதில் மிக முக்கியமான விடயம் என்னென்றால், கடந்த மாதம் 25ஆம் திகதி பெல்ஜியமில் இருந்து வருகை தந்த இதே மாதிரியான சுற்றுலா பயணிகளிடம் இப்படியான ஆட்டோ ஓட்டுநர்கள் குறுகிய தூரம் பயணம் செய்தவர்களிடம் 10,000 ரூபாய் தொடக்கம் 30,000 ரூபாய் வரை பணத்தை பெற்றிருக்கிறார்கள். ஏனென்றால் அந்த அவர்களுக்கு எங்களுடைய நாட்டினுடைய பணப்பெறுமதி எவ்வளவு என்று தெரியாத காரணத்தினால் அவருக்கு கேட்கின்ற பணத்தை அந்த சுற்றுலா பயணிகள் கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார்கள். பிறகு அது சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வோ அது சம்பந்தமான ஒரு தகவலோ தெரிந்த பிறகு அதை முறையாக போலீசாரிடம் முறையிட்டு அதற்கான ஒரு தீர்வையும் பெற்றிருக்கிறார்கள் என்று சொல்லலாம். என்றால் இப்படியான நம்மவர்கள் செய்கின்ற கைவரிசைகள் உங்களுக்கு தெரியும். கடந்த ஒரு வருட காலங்களாகத்தான் இந்த சுற்றுலா பயணத்துறை மிகவும் வலுப்பெற்று எங்களுடைய நாட்டிற்கு பெரும் வருவாயை தேடி தந்து கொண்டிருக்கிறது. ஏராளமான உலக சுற்றுலா பயணிகள் எங்கள் நாடை தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கிடையில் நம்மவர்கள் காட்டுகின்ற இவ்வாறான கைவரிசைகள் இந்த சுற்றுலா பயணத்துறைக்கு ஒரு கெட்ட பெயரை உருவாக்கிவிடக்கூடாது என்பதில் அரசாங்கம் தெளிவாக இருக்கிறது என்பது நன்றாக புரிகிறது. அடுத்து நேற்றைய தினம் வவுனியாவில் மிக பிரபல்யமான உணவகங்களில் ஒன்றான குயின்ஸ் ஹோட்டலுக்கு PHI மூலம் சீல் வைக்கப்பட்டிருக்கிறது அப்படி என்று சொல்லி ஒரு தகவலை உங்களுக்கு தந்திருந்தேன். அது சம்பந்தமான ஒரு ஆராய்வு வீடியோவையும் உங்களுக்கு தருவதாக கூறியிருந்தேன். இந்த பதிவினூடாக அதற்கான விளக்கங்களை உங்களுக்கு தருகிறேன். இது சம்பந்தமான விடயங்களை ஆராய்ந்த பொழுது நேற்றைய தினம் குறிப்பிடத்தக்க இந்த உணவகத்தில் வாடிக்கையாளர் ஒருவர் தனது மதிய உணவை பார்சல் மூலம் எடுத்து வீட்டுக்கு சென்றிருக்கின்றார். அந்த உணவினை வீட்டுக்கு கொண்டு சென்று அவிழ்த்து பார்த்த பொழுது அந்த உணவில் புழு இருந்ததை அவர் அறிந்து புகைப்பட ஆதாரங்களோடு வவுனியாவினுடைய மாநகர சபையின் PHIனருக்கு கைப்பட ஒரு கடிதத்தையும் எழுதி கொடுத்திருக்கிறார்கள். அதனை ஆராய்ந்த PHIயினர் உடனடியாக அந்த உணவகத்துக்கு விரைந்து அது சம்பந்தமான விடயங்களை அங்கே நன்கு அறிந்த பிறகு அதற்கு சீல் வைத்திருக்கிறார்கள். இங்கே மிக முக்கியமாக பார்க்க வேண்டும், அதாவது நகர பகுதிகளில் அநேகமாக வேலைக்கு வருபவர்கள் காலை சாப்பாடாக இருந்தாலும் சரி, மதிய சாப்பாடாக இருந்தாலும் சரி, இரவு சாப்பாடாக இருந்தாலும் சரி, அநேகமாக உணவகங்களைத்தான் நாடுகிறார்கள். உணவகங்கள் மிக அவதானமாக செயற்பட்டு ஆரோக்கியமான உணவுகளை சமூக பொறுப்போடு இந்த வாடிக்கையாளர்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் இன்றைய நாள் வந்து நாங்கள் கண்கூடாக பார்த்த ஒரு விடயம், PHIயினர் எல்லா உணவகங்களுக்கும் செல்கிறார்கள், அங்கே சுகாதார பரிசோதனையை மேற்கொள்கிறார்கள். சமூகம் சார்ந்து இவ்வாறான செயற்பாடுகளில் முனைப்போடு இருப்பது என்றும் நல்லது. மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.